உடுக்கு அல்லது உடுக்கை என்பது தமிழர் பாரம்பரிய இசைக்கருவியில் ஒன்றாகும். கோயில்களிலும் சமய சடங்குகளிலும் இது ஒலிக்கப்பெறும். இசைத்து கொண்டு இருக்கும் போதே இதன் ஸ்ருதியை மாற்றியமைக்க கூடியதாக இருப்பதே இதன் சிறப்பு இயல்பாகும். இதற்கு இடைசுருக்கு பறை என்னும் பெயருண்டு. இதில் இருந்து ஒலி எழுப்புவதை உடுக்கு தெரித்தல் என்றே அழைக்கப்படும். பத்ததி முறையில் உடுக்கு தெரிக்க முன் அல்லது ஒலிக்க முன் அதற்காக தகுதி பெற்றோர்களை தெரிவு செய்தே அனுமதிக்கப்படும். உடுக்கை வாசிக்க முன் வந்தவரிடம் உடுக்கை வினா கேட்கப்படும். அவ்வினாக்கு விடை கூறினால் மாத்திரமே அவரை உடுக்கு தெரிக்க அனுமதிக்கப்படும். இது இலங்கை மண்ணில் முக்கியமாக மட்டக்களப்பில் பாரம்பரிய அம்சமாகும். அவ்வினாவானது: உடுக்கெடுத்து பிடித்த கைக்கு பேர்தான் சொல்லு, ஓங்கியங்கே அடித்த கைக்கு பேர்தான் சொல்லு, துடுக்குடனே வளையத்தின் பேர்தான் சொல்லு, தூங்குகின்ற சல்லடத்தின் பேர்தான் சொல்லு, அடுக்குடனே கயிறோடு தரிசுதானும் யாருடைய நரம்பென்று அறிந்து சொல்லு, எடுக்க முன் இதன் பொருளை சொல்லீர் ஆகின் என் மகனே உடுக்கெடுத்து தெரிக்கலாமே. இது உடுக்கு வினா. உடுக்கு உடுக்கு வினாவுக்கான பதில் வந்து, உடுக்கெடுத்து பிடித்த கையோ ருத்திரமூர்த்தி, ஓங்கி அங்கே அடித்த கையோ ஆதிசக்தி, துடுக்குடனே வளையமது பிரிதுமதி, தூங்குகின்ற சல்லடமோ இரணியன் குடல், அடுக்குடனே தரிசுதானும் ஆதித்தன் நரம்பென்று அறிந்து சொன்னேன், எடுக்க முன் இதன் பொருளைச் சொன்னேன் அப்பா, இனி உடுக்கெடுத்து நான் தெரிக்கலாமே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.